அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் காரடையான் நோன்பு. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் பிரியாத வரம் தருமாய் அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சி அம்பாளை நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஒரு அற்புதமான உன்னதமான வரம். சத்தியவான் சாவித்ரி கதை வந்து இந்த விரதத்திற்கு மிகவும் முக்கியமானது. சத்தியவான் வந்து தன்னுடைய ராஜ்யத்தை இழந்து காட்டில் வசிக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த சத்தியவானின் தாய் தந்தையர்களுக்கு கண்கள் கிடையாது. சாவித்திரியும் இன்னும் காட்டிற்கு வந்து சத்தியவானோடு கணவனோடு மாமியார் மாமனாரோடு வசிக்கிறாங்க. அங்கு வந்து இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வைத்து கௌரி தேவியை வழிபாடு செய்த விரதம். அதாவது சாவித்திரி பதிவிரத்தை அவளுடைய கண்களுக்கு மட்டும் யமன் தெரிந்தார். அதாவது இந்த சத்தியவானியினுடைய ஆயுள் நீடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சாவித்திரி இந்த நோன்பை வந்து நோட்கிறாங்க. அங்கு இருக்கக்கூடிய காராமணி மற்றும் அரிசி மற்றும் அந்த வெண்ணெய் இவற்றை வைத்து அந்த உப்பு அடை கார அடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஸ்வீட் அடை கார அடைன்னு சொல்லுவாங்க. அந்த அடைகளை அந்த காராமணியால் செய்து வெண்ணெயை வைத்து அம்பாளுக்கு படைத்து வேண்டிக் கொள்வார்கள். நீண்ட சுமங்கலியாக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த அடையை வந்து காராமணி வச்சு செய்வது அப்படின்றது தான் வழக்கமாக இருக்குது. இதற்கு உண்டான நேரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், கதையையும் பார்க்கலாம். இந்த ராஜ்யம் செல்வம் எல்லாத்தையும் இழந்து காட்டில் வசிக்கக்கூடிய சத்தியவான் சாவித்திரி கூட இருக்கிறாங்க. சாவித்திரி பதிவிரத்தை இவருடைய ஆயுள் முடிய போது அப்படின்னு அவளுக்கு முன்பாகவே தெரியப்படுது. அதனால் எல்லா லோகங்களுக்கும் சென்று எல்லா தெய்வங்கள் இடத்திலையும் வேண்டி யமன் இருக்கக்கூடிய இடத்திற்கே சென்று, அதாவது யமலோகத்தின் வாயிற்படியில் நின்று யம பகவான் கிட்ட வாதிடுறாங்க. அந்த மானிட பிறவி எடுத்தா யமலோகத்திற்கு வந்து இறுதி காலத்தில் தான் வர முடியும். ஆனால் இந்த மானிட உருவம் எப்படி இங்கு வந்தது அப்படின்னு அந்த யம பகவானே வந்து ஆச்சரியப்படுவார். அப்போ சத்தியவான் சத்தியவானியினுடைய உயிர் வேணும் இல்லையா, அதை வந்து இவங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து இழந்த அந்த என்ன வேணும் அப்படின்னு யமன் கேட்க, இழந்த ராஜ்யம் வேணும். அது மட்டும் இல்லாது தன்னுடைய மாமியார் மாமனார் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு கண்கள் தெரிய வேண்டும். அடுத்து எனக்கு குழந்தை பேறு வேண்டும், இப்படியெல்லாம் சொல்றாங்க. அந்த மானிட உருவம் அங்கே இருக்கக்கூடாது நிறைய நேரம். அதனால அவளை வந்து அனுப்புவதற்காக எல்லாத்திற்கும் சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு வரங்கள் கொடுத்த பிறகு யோசிக்கிறார். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொன்னா அங்கு சத்தியவான் வேணும் இல்லையா, அதனால தான் கொடுத்த வரத்திற்கு அந்த வரம், அதனால சத்தியவான் வந்து மீட்கப்படுகின்றார். இப்படி அந்த பதிவிரத்தையாக இருக்கக்கூடிய அந்த சாவித்ரி யமலோகமே சென்று தன்னுடைய கணவருக்காக வாதிட்டு அவருடைய ஆயுளை வந்து நீட்டித்து வராங்க. அதுதான் இந்த கதை. அதனால் அங்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு காமாட்சி தேவி, கௌரி இவர்களை வந்து இவங்க வழிபாடு செய்கிறாங்க. திருமணம் ஆனவர்கள் தீர்க்க சுமங்கலி வரம் வேணும் அப்படின்றதுக்காகவும், திருமணம் ஆகாதவர்கள் நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. நிறைய பேர் காமாட்சி தேவியை வச்சு பூஜைகளை பண்ணி இந்த விரதத்தை வந்து செய்வாங்க. ரொம்பவும் அற்புதமான ஒரு விரதம். வாழை இலையை வச்சு இந்த உப்பு அடை மற்றும் ஸ்வீட் அடையை வச்சு வெற்றிலை பாக்கு, பழம், தாலி சரடு, நோன்பு கயிறு இல்லையா, அவற்றை தனியாக வச்சுட்டு ஐந்து வகையான பழங்களை வச்சு கலசத்தை வச்சு இந்த பூஜையை வந்து செய்வார்கள். இந்த பூஜை செய்வதற்கு உகான் உகந்த ஒரு நேரமும் தாலி கயிறு, அதாவது இந்த மஞ்சள் சரடையும் கட்டிக்கொள்வார்கள். சிலர் வந்து தாலி கயிறையும் புதுசாக மாற்றிக்கொள்வார்கள். உங்கள் வீட்டின் வழக்க பிரகாரம் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து அதில் பூவை கட்டிட்டு அம்பாளுக்கிட்ட வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அம்பாளுக்கும் ஒரு சரடை வச்சுட்டு அதற்கு பிறகு தானும் போட்டுப்பாங்க. இந்த மாதிரி இந்த பூஜைகள் செய்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான நேரம் என்ன? காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை இந்த பூஜை செய்வதற்கு நல்ல நேரம் இருக்குது. அடுத்து ஒன்பதரை மணியிலிருந்து பத்து இருபது வரை இந்த பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் இருக்குது. தாலி சரடை கட்டிக்கொள்வதற்கு நேரம் வந்து காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் தாலி சரடை வந்து கட்டிக்கலாம். அதே மாதிரி பத்து மணியிலிருந்து பத்தரை மணிக்குள்ளே இந்த தாலி சரடை வந்து கட்டிக்கலாம். உங்கள் அதாவது வீட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலை அவற்றை பொறுத்து நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட பூஜை பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா இந்த சிக்ஸ் டு செவன் வந்து நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது அந்த மஞ்சள் சரடை வந்து கட்டிக்கொள்ளலாம். அப்படி இல்லைங்க அப்படின்னா நீங்கள் ஆறுலேருந்து ஏழு வரை கூட அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதற்கு பிறகு பத்துலேருந்து பத்தரைக்குள்ளே தாலி சரடு மாற்றிக்கொள்வதோ அல்லது பூஜை செய்யப்பட்ட மஞ்சள் கயிறை அணிவதோ அதை வந்து நீங்கள் செய்துக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் இப்போ இந்த நேரத்தில் உங்களால் பூஜை பண்ண முடியல அப்படின்னா இந்த ஆறுலேருந்து ஏழு ஐம்பது வரை பூஜை பண்ணுறதுக்கு நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் முடியல அப்படின்னா நீங்கள் பத்து மணிக்கு கூட ஆரம்பம் செய்து நீங்கள் பூஜையை வந்து பண்ணலாம். அப்போ தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கு நேரம் காலையில் ஆறுலேருந்து ஏழு, அந்த நேரத்தில் கூட நீங்கள் பூஜை பண்ணி தாலி கயிறை மாற்றிக்கலாம். அதே மாதிரி பத்துலேருந்து பத்தரை அந்த நேரத்தில் கூட பூஜையும் பண்ணலாம், தாலி கயிறையும் மாற்றிக்கலாம். அப்போ ரெண்டு நேரம் கொடுக்கப்பட்டுள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதோ அல்லது தாலி கயிறை வந்து மாற்றிக்கொள்வதோ நீங்கள் வந்து செய்துக்குங்க. ரொம்பவும் அற்புதமான விரதம். காமாட்சி அம்பாளினுடைய போற்றிகள் இருக்கும், அதை சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணி அம்பாள் கிட்ட வேண்டிக்கோங்க. தீர்க்க சுமங்கலி வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. அந்த தீர்க்க சம் சுமங்கலி வரமே வீட்டில் செல்வ வளத்தையும் வந்து அதிகரிக்கும். அதனால் கணவர் இருந்தால் அந்த கணவரையும் பூஜையில் அமர்த்தி அவரையும் பூஜை வந்து பண்ண சொல்லுங்க. எந்த பூஜைகள் சொன்னாலும் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பூஜையெல்லாம் பெண்களுக்கு தான், நமக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து தவறானது. சங்கல்பம் சொல்லும்போது ஆண்கள் பூஜை தான் செய்ய வேண்டும். அதாவது தர்ம பத்னி சமேதஸ்யா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரமே வரும். அப்போது இதில் யார் பூஜை செய்யணும்னு தெரியுது? ஆண்கள் தான் பூஜை செய்யணும் அப்படின்றது நமக்கு இதிலிருந்து தெரியுது. ஆனால் அவங்க வந்து அந்த முறையே மாறி அவங்க என்ன நினைக்கிறாங்க, பூஜை நாம் செய்ய வேண்டியது கிடையாது, பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு. இந்த ஜென்மத்தில் தான் நாம் கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு இருக்கிறோம். போன ஜென்மத்தில் நாம் எப்படி இருந்தோமோ அடுத்த ஜென்மத்தில் எப்படி இருக்க போகிறோமோ தெரியாது. அதனால் ஆன்மா அப்படின்றது எல்லாருக்கும் தனித்தனி ஆன்மா தான். அந்த ஆன்மா அதற்கு உண்டான புண்ணியத்தை சம்பாதித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக அவரவர்கள் பூஜை பண்ணுறது, கோவிலுக்கு செல்வது, இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யணும். பெண்கள் தான் பூஜை பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஆண்களும் பூஜை பண்ணலாம், ஆண்கள் தான் பண்ணணும் அப்படின்னு நம்முடைய தர்மசாஸ்திரம் சொல்லுது. அதற்கு இந்த மந்திரமே வந்து ஒரு சாட்சி. தர்ம பத்னி சமேதஸ்யா அப்படின்னு சொல்லுது. அதாவது நான் என்னுடைய மனைவியோடு சேர்த்து இந்த பூஜையை செய்கின்றேன் அப்படின்றது இந்த மந்திரத்திற்கு உண்டான அர்த்தம். அதனால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த பூஜையை செய்து தாலி கயிறு மாற்றக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவர்கள் தாலி கயிறை சொன்ன நேரத்தில் மாற்றிக்கோங்க. அது வழக்கம் இல்லை அப்படின்னா இந்த மஞ்சள் சரடு, பூஜை செய்யப்பட்ட மஞ்சள் சரடை வந்து கழுற்றில் வந்து போட்டுக்கொள்ளலாம். இப்படி நாளைய தினம் எல்லாரும் செய்யுங்க. அனைவருக்கும் காரடையான் நோன்பு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.